வெங்காயம், தக்காளி போன்றவற்றை வாங்கும்போது கூட பிரபா கவனமாக தேர்ந்தெடுத்து வாங்குவார். வாங்கும் முன் அவர் அனைத்தையும் நன்றாக ஆராய்வார். அதேபோல் நம் நாட்டில் பொதுமக்களுக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் போதும் கவனமாக செயல்படுவது முக்கியம். ஆனால் பிரபாவிடம் வாக்காளர் அடையாள அட்டை இல்லை. தேர்தலின் போது அவர் எப்படி வாக்களிப்பார்? நமது வாக்காளர் அடையாள அட்டையை பெறுவது எப்படி என்பதை பிரபாவுடன் இணைந்து நாமும் தெரிந்து கொள்வோம். வாக்காளர் அடையாள அட்டை என்பது 18 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது கொண்ட ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் சட்டப்படி செல்லுபடியாகும் ஒரு ஆவணமாகும். ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இந்த அட்டையை பெற உரிமை உண்டு. இந்த அடையாள அட்டையில் ஒரு நபரின் புகைப்படம், பெயர், முகவரி மற்றும் வயது, அதோடு தேர்தல் தொகுதியின் பெயரும் இருக்கும். புகைப்படத்தின் கீழே ஒரு தனித்துவமான எண் எழுத்து எபிக் எண் குறிப்பிடப்பட்டிருக்கும். வாக்காளர் அடையாள அட்டையை பெறுவது ஏன் முக்கியம்? வாக்களிக்க இது தேவை என்பதை தவிர இது நமது அடையாளமாகவும் வயது மற்றும் முகவரிக்கான அதிகாரப்பூர்வ சான்றாகவும் உள்ளது. வாக்காளர் அடையாள அட்டை என்பது நமது குடியுரிமைக்கான சான்று. மேலும் இதன் மூலம் பல்வேறு அரசாங்க திட்டங்களின் பலன்களை பெறலாம். உங்களிடம் செல்லுபடியாகும் வாக்காளர் அடையாள அட்டை இல்லை என்றால் இந்த வழியை பின்பற்றி நீங்கள் அதனை பெறலாம். புதிய வாக்காளர் அடையாள அட்டையை ஆஃப்லைனில் பெற உங்களுக்கு அருகிலுள்ள வாக்காளர் பதிவு மையத்திற்கு செல்லவும். அங்கு நீங்கள் படிவம் எண் 6 நிரப்ப வேண்டும். இந்த படிவத்திற்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை. உங்கள் பெயர், பிறந்த தேதி மற்றும் முகவரி அனைத்தையும் அதில் சரியாக நிரப்ப வேண்டும். அவை அனைத்திற்கும் ஆதார சான்றும் வைத்திருக்க வேண்டும். பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்தையும் கொடுக்க வேண்டும். பின்வருவனவற்றில் ஏதேனும் ஒன்று பெயர் மற்றும் முகவரிக்கான சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படும். மின்சாரம் அல்லது தண்ணீர் bill, ration card, bank statement அல்லது பாஸ்புக், பாஸ்போர்ட் அல்லது ஓட்டுநர் உரிமத்தின் நகல், பிறந்த தேதிக்கான சான்று, 10ஆம் வகுப்பு சான்றிதழ், பான் கார்டு, பாஸ்போர்ட் அல்லது ஆதார் கார்டு. புதிய வாக்காளர் அடையாள அட்டையை ஆன்லைனிலும் பெறலாம். வாக்காளர் சேவையின் அதிகாரப்பூர்வ தளத்தில் www.voters.eci.gov.in உள்நுழையுங்கள். உள்நுழைவுக்காக நீங்கள் ஒரு கணக்கை உருவாக்க வேண்டும். அதற்காக உங்கள் மொபைல் எண்ணில் ஒரு OTPயை பெறுவீர்கள்.
புதிய அடையாள அட்டைக்கான விண்ணப்பம், அதாவது படிவம் எண் 6 என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து கவனமாக நிரப்பவும். உங்கள் புகைப்படத்தையும் உங்கள் பிறந்த தேதி மற்றும் முகவரி சான்றாக ஏதேனும் ஒரு ஆவணத்தையும் பதிவேற்றவும். சமர்ப்பி என்பதை கிளிக் செய்யவும். உங்களிடம் ஏற்கனவே வாக்காளர் அடையாள அட்டை இருந்து அதில் உள்ள தகவலை திருத்த விரும்பினால் அதை இவ்வாறு செய்ய வேண்டும். இணையதளத்தில் உள்நுழையவும். பின்னர் படிவம் எண் 8 நிரப்பவும். ஆதாரத்தை பதிவேற்றவும். இணையதளத்திலிருந்தே இ-எபிக்கை பதிவிறக்கம் செய்யலாம். தேர்தல் பணியாளரின் உதவியையும் பெறலாம். தேர்தல் ஆணையத்திடம் பல ஆப்கள் உள்ளது. வாக்காளர் ஹெல்ப்லைன் ஆப். இந்த ஆப்பில் வாக்காளர் பதிவு, வாக்குப்பதிவு மையம் மற்றும் வேட்பாளர்கள் பற்றிய தகவல்கள், இ-எபிக் பதிவிறக்கம் போன்ற வசதிகள் உள்ளன. சாக்ஷம் ஆப் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல சிறப்பு சேவைகளை கொண்டுள்ளது. வாக்காளர் பதிவு, வாக்குச்சாவடி முகவரி மற்றும் தேர்தலின் போது வாக்களிப்பதற்கான சிறப்பு வசதிகளையும் இந்த ஆப் மூலம் பெறலாம். உதாரணத்திற்கு வாக்களிக்கும் மையத்தில் சக்கர நாற்காலி ஏற்பாடு. இந்த ஆன்லைன் முறைகள் அனைத்தும் நமக்கு மிகவும் எளிதானதும் வசதியானதும் கூட. இப்போது அதிகாரப்பூர்வ இணையதளம் மற்றும் ஹெல்ப்லைன் எண்ணை குறித்து கொள்ளவும். வாக்காளர் அடையாள அட்டை தொடர்பான எந்த ஒரு உதவிக்கும் 1950 அல்லது 1800 110 950 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். எனவே பிரபாவை போன்று நீங்களும் உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளுங்கள். மறக்காமல் வாக்களியுங்கள். இது உங்கள் உரிமை மட்டுமல்ல, உங்கள் கடமையும் கூட.